தஞ்சை மாவட்ட முஸ்லீம் லீக் முன்னோடி தலைவர் ஹாஜி எம்.ஏ. குலாமைதீன் அவர்கள் பேத்தியும் அவர் மகன் ஹாஜி இஸ்மாயில் அவர்களின் மகளுமான சாஜி அவர்கள் நடத்தி வரும் ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் இன்றைய களப்பணியாக ஏப்ரல் 26 வெள்ளி அன்று மில்லத் நகர் முஹையத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசலுக்கு உயிர் காக்கும் ஆக்சிஜன் மிஷின் வழங்கப்பட்டது. இதனை அனைவரும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது மட்டுமா, இந்த மாதத்தில் மட்டும் இறை நேசத்தின் அடிப்படையில் 100 ஏழைகளுக்கு மளிகை பொருள், 75 நபருக்கு உணவு, 150 பேருக்கு புத்தாடைகள், 70,000 ரூபாய் மருத்துவ உதவி, 350 கிலோ ஃபித்ரா அரிசி என வழங்கப்பட்டுள்ளது. இறைவன் போதுமானவன். இந்த உன்னத பணிகளுக்கு பொறுப்பேற்று 30 நாட்களுக்கு மிகச் சிறப்பாக உதவி செய்த சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள், உறுப்பினர்கள், சாஜியின் குடும்பத்தினர், நண்பர்கள், ஜக்காத் மற்றும் சதக்காவை கொடுத்து ஒத்துழைத்த அனைவருக்கும், இன்னும் வெளியிலிருந்து ஒத்துழைப்பு கொடுக்கும் கொடையாளர்களுக்கும் இறைவன் பல மடங்கு கூலியை கொடுப்பானாக. சதக்கா திட்டத்தின் நோன்பு வைத்துக்கொண்டு களமாற்றிய அனைவருக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் ஈருலக வெற்றியடை அதிகமாக துவா செய்கிறேன். என் ரப்பே, என் ரஹ்மானே, கருணையாளருக்கு எல்லாம் கருணையாளனே, எங்கள் யாவரின் பாவங்களை மன்னித்து உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அனைவரும் சேர்ந்து செல்வதற்கு அருள் செய்வாக, வழிகாட்டுவாயாக. சாஜிதா அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்து சேவைகளை சிறப்பாக செய்து வருகிறார். எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் அனைவரும் இவர்களுக்காக செய்யும் உதவியாக துவா செய்யவும். நம் ஒரு ரூபாய் சதக்கா திட்டம் குறித்து மில்லத் நகர் பள்ளிவாசலில் ஹஜ்ரத் அக்பர் அலி அவர்கள் பேசியதை அடுத்து நீங்கள் கேளுங்கள்.
நல்ல விஷயங்கள் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இன்னைக்கு இந்த அமைப்பு நம்ம ஓட்டு போட்டோம், ஒரு விரல் புரட்சி, ஒரு விரல் புரட்சி ஓட்டு போட்டோம். இன்னைக்கு இது ஒரு ரூபாய் புரட்சி. இது என்னங்க, ஒரு ரூபாய் புரட்சி. ரொம்ப இல்ல, 100 200 இல்ல, ஒரு ரூபாயில மக்கள் எல்லாம் சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல அவர் செயல்படுகிறார்கள். பெண்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு நல்ல காரியங்களை நிறைய செய்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு மேன்மேலும் ஆர்வத்தை அல்லாஹ் ஏற்படுத்தணும். அதில் பங்கு கொண்டுள்ள பெண்களுக்கு அல்லாஹ் சரீர சுகத்தை தரணும், பொருளாதாரத்தை அல்லாஹ் தரணும். அல்லாஹ் இந்த காரியத்தை இஹ்லாஸான முறையில் அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கணும். அதனுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோம். நல்ல ஒரு செயல் செஞ்சிருக்கிறாங்க. மருத்துவத்திற்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷனை நம்முடைய ஜமாத்தில் இருக்கும், தேவைப்படக்கூடியவர்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு செய்தி சொன்னாங்க கடைசியில ஒரு செய்தி.